எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து வாழைப்பூ வந்து பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைப்பூவை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் அந்த இதையும் காம்பு மாதிரி இருக்கிறதையும் பிடுங்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுத்து சின்ன சின்னதாக அந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் அந்த வாழைப்பூ வெட்டி வச்சது எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு தயிர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு, அப்புறம் தண்ணி வந்து மெஷரிங் கப்பில் வந்து ஒரு அரை கப்பு எடுத்து அதில் ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அதை எடுத்து நீங்கள் வந்து அந்த குக்கரில் இருக்கிற அந்த வாழைப்பூ வெட்டினதில் வந்து அதில் போட்டுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்து போட்டு நல்லா கிளறி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து மூடிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து வந்து ஒரு வடிகட்டுறதுல எடுத்து ஆறுனதுக்கப்புறம் குக்கர் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு வடிகட்டுறதுல எடுத்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அடியில் இருக்க தண்ணியை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வடிகட்டினதில் வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காவும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகமும் ரெண்டு ரெண்டே ரெண்டு பல் வந்து பூண்டும் அரைச்சி எடுத்துக்கணும். அதை எடுத்து அரைச்சி வச்சதை எடுத்து அந்த வடிகட்டுறதில் அந்த பொ பொரியல் செய்கிறதுல அந்த வாழைப்பூ வெட்டி வச்சதில் வந்து அதில் போட்டு அதை நல்லா பெனஞ்சி விட்டுக்கோங்க. அதில் வந்து நல்லா பெனஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், ம மிளகா வத்தல் ரெண்டு மிளகா வத்தல் போட்டேன். அதையும் போட்டுட்டு அந்த அவிச்சு வச்ச அந்த ப அந்த வாழைப்பூ இதை வந்து அதில் போட்டுட்டு ஒரே ஒரு சின்ன வந்து சில்லு வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருங்க. தேங்காய் பூ மாதிரி திருவி அதை எடுத்து அதில் போட்டு கிண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வடித்து வச்ச தண்ணியை எடுத்து லைக் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டு அதை நாம் குடிச்சிக்கலாம். நன்றி. இப்போ வந்து வாழைப்பூ kola எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைப்பூ மீதி இருக்க அந்த வாழைப்பூவை எடுத்து அதே குக்கரில் ரெண்டரை லிட்டர் குக்கரில் போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் கண்டு ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் அதை எடுத்து ஆற வச்சுருங்க. அதை ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சியில் போட்டு அதை வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துருங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அப்போ வந்து மிக்சியில் போட்டுருங்க. அந்த ஜாரில் மிக்சி ஜாரில் மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்து தனியாக ஒரு இடத்துல வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவும் பொ ஒரு சின்ன ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகமும், அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூனும், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனும், பூண்டு ரெண்டு பல்லும், அதுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸும் ஒரு சின்ன இஞ்சி இருக்கிற மாதிரி எடுத்து அதையெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவு கூட சேர்த்து அந்த ம வாழைப்பூ மாவு கூட சேர்த்து பரட்டி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூன் போட்டுக்கோங்க. உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அது சூடானதுக்கப்புறம் அந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதெல்லாம் அதில் போட்டு எல்லாம் ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி பரட்டி எடுத்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க வந்து உடம்பு சரியில்லையா நல்லா இருந்தால் சாப்பிடுங்க, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு. நன்றி.